வைக்கிற ஒவ்வொரு விதமான பேருக்கு நானே கிறுக்கல் ஆயிடுவேன் போல இருக்கு.
ஆசை அறுபது, மோகம் முப்பது, அமுக்குறா கிழங்கு போண்டா.
இது பார்த்தா அமுக்குற போண்டானா என்ன சார் லாஜிக்?
மனைவியை கணவன் அமுக்க வேண்டும், கணவன் மனைவியை அமுக்க வேண்டும்.
இந்த அமுக்குற போண்டா கீரையை நான் அமுக்கிக்கிட்டே இருக்கேன் பாருங்க. நல்லா அமுக்கி பிசையணும்.
எதம்மா பெய்கிற?
அமுக்குற போண்டா கீரை சார், அமுக்குற போண்டா கீரை.
பெய்கிற நீ எதை பெய்கிற? அமுக்கு தானே பெய்கிற. சரி சரி, வேற ஏதாவது பெய்கிறியான்னு பார்த்தேன்.
வழக்கம் போல நம்ம சேனலுக்கு நிறைய விதவிதமான லெட்டர்ஸ் வந்திருக்கு, படிச்சிடலாமா?
படிங்கம்மா.
எனக்கு ஒரு பிரச்சனை நீண்ட நாட்களாக என் ஆண் உறுப்பில்.
ஒரு கணவனுக்கு நிறைய ஆசைகள் இருக்கும். விதவிதமான பொசிஷனில் சந்தோஷமாக இருக்கணும். ஒரு முறை செய்யணும், ரெண்டு முறை செய்யணும், பகலில் செய்யணும், நைட்டில் செய்யணும். இப்படிலாம் நிறைய ஆசைகள் இருக்குது ஆண்களுக்கு. பொண்டாட்டியை தொட்ட உடனே, முத்தம் கொடுத்த உடனே, கட்டி பிடிச்ச உடனே உணர்ச்சி வந்துடும்.
ஏன் அது பெண்கள் செய்ய மாட்டாங்களா?
பெண்கள் செய்ய மாட்டாங்க. பெண்கள் ஏன் செய்ய மாட்டாங்க அப்படின்னா, போக போக தான் செய்வாங்க. எடுத்த உடனே பெண்கள் ஸ்டார்ட் பண்ண மாட்டாங்க. உச்சகட்டம் என்பது ஒரு பெண்களுக்கு முக்கியமானது. அந்த உச்சகட்டம் அடைஞ்சால் அவங்க ரிலாக்ஸ் ஆகிடுவாங்க. அரைக்குறையாக விட்டுட்டிங்கன்னு வச்சுக்கலாம், செம டென்ஷன் ஆகிடுவாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு முறை செஞ்சாலும் நீண்ட நேரம் செய்யணும். ஒரு முறை செஞ்சாலும் உச்சக்கட்டத்தை போய் விட்டுட்டு வந்துடணும். ஆனால் நிறைய ஆண்கள் அப்படி இல்லவே இல்லை.
டாக்டர் பழனியின் samayal manthiram.
ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் மோனிகா. இது நம்ம டாக்டர் பழனியின் samayal manthiram. நம்ம ஷோல மொத்தம் மூணு செக்மெண்ட் இருக்கு. andharangam, தீர்வு, ஆலோசனை. இப்ப நாம பார்க்க போறது andharangam.
andharangam.
ஹாய் சார், வணக்கம்.
வணக்கம்மா.
ஆஹ் இப்ப திருமணமான தம்பதியர்கள் செக்ஸ் வச்சுக்கிறாங்க.
ஆமாம்,
இப் இந்த செக்ஸ்ல வந்து ஆண்கள் திருப்தி அடைகிறாங்களா இல்ல பெண்கள் திருப்தி அடிக்கிறாங்க அடைகிறாங்களான்றது தான் தெரியும் தெரியல.
தெரியல நிறைய பேருக்கு. ஓகே,
பல பொசிஷன் இருக்குன்னு சொல்றாங்க.
பொசிஷன்
இதுல ஆஹ் பொசிஷன் இருக்குன்னு சொல்றாங்க. இதுல அவங்க திருப்தி அடைய முடியுமா?
பல பொசிஷனில் ஆண்களும் பெண்களும் திருப்தி அடைகிறாங்களான்றது ஒன்று உங்களுடைய கேள்வி கேள்வி அதாவது திருமணமான ஆண்களும் பெண்களும் சந்தோஷமாக இருக்காங்க, அதில் யார் திருப்தி அடைகிறாங்கன்னு தெரியல.
ஆ அடைகிறாங்களா எங்களோட கேள்வி. ஆமா சார்.
கணவனா இல்லை மனைவியா?
மனைவியா?
பல பொசிஷன் செஞ்சாலும் இல்லை யார் திருப்தி அடைஞ்சாங்கன்னு தெரியாது.
சரியா தெரியல.
அவங்க எப்படி தெரிஞ்சுக்குவாங்கன்றதான் உங்களுடைய கேள்வி.
ஆமா சார்.
அதானம்மா?
ஆமா சார்.
பெரும்பாலும் தம்பதிகளே, ஒரு கணவனுக்கு நிறைய ஆசைகள் இருக்கும். மனைவி கிட்ட விதவிதமாக சந்தோஷமாக இருக்கணும், விதவிதமான பொசிஷனில் சந்தோஷமாக இருக்கணும், ஒரு முறை செய்யணும், ரெண்டு முறை செய்யணும், பகலில் செய்யணும், நைட்டில் செய்யணும். இப்படிலாம் நிறைய ஆசைகள் இருக்குது ஆண்களுக்கு. அது இயற்கை, ஆண்களுக்கு இயற்கையாக வரும். பொண்டாட்டியை தொட்ட உடனே, முத்தம் கொடுத்த உடனே, கட்டி பிடிச்ச உடனே உணர்ச்சி வந்துடும்.
ஏன் அது பெண்கள் செய்ய மாட்டாங்களா?
பெண்கள் செய்ய மாட்டாங்க. பெண்கள் ஏன் செய்ய மாட்டாங்க அப்படின்னா, போக போக தான் செய்வாங்க. எடுத்த உடனே பெண்கள் ஸ்டார்ட் பண்ண மாட்டாங்க.
ஓ.
எப்பவுமே வந்து ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் நிறைய விஷயங்கள். ஆண்கள் முடிச்சிடுவாங்க, பெண்களுக்கு அப்போ தான் ஆசையே வரும். ஆண்கள் ஏஞ்சி போய் படுத்துக்குவாங்க, பெண்களுக்கு அப்போ தான் ஆசை வரும்.
ம்.
அந்த பெண்கள் சொல்லுவாங்க, ஏங்க சீக்கிரமாக விட்டுட்டு போயிட்டீங்க, இன்னொரு முறை செய்யுங்க, எனக்கு திருப்தி அடையலை அப்படி சொல்கிற பெண்களாக இருக்காங்க. எடுத்த உடனே பெண்கள் வந்து உச்சம் அடைய முடியாது. போக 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 தான் பெண்கள் உச்சம் அடைவாங்க. உச்சகட்டம் என்பது ஒரு பெண்களுக்கு முக்கியமானது. அந்த உச்சகட்டம் அடைஞ்சால் அவங்க ரிலாக்ஸ் ஆகிடுவாங்க. அரைக்குறையாக விட்டுட்டிங்கன்னு வச்சிங்களா செம டென்ஷன் ஆகிடுவாங்க.
ம்.
பெண்களை பொறுத்த வரைக்கும் அந்த இது உண்டு. ஒன்று, கணவன் முழுமையாக முழுமையாக ஒரு முறை செஞ்சாலும் நீண்ட நேரம் செய்யணும். ஒரு முறை செஞ்சாலும் உச்சக்கட்டத்தை போய் விட்டுட்டு வந்துடணும். ஆனால் நிறைய ஆண்கள் அப்படி இல்லவே இல்லை.
இல்ல.
வச்ச உடனே ஒன்று ரெண்டு மூணு என்றதுக்குள்ளே அவுட் ஆகிடுது. ஒன் டூ த்ரீன்னு சொல்லுவாங்க, அவுட் ஆகிடும்.
ம்.
அவர் எங்கே உச்சக்கட்டம் கொண்டு போக போகிறாரு?
முடியாது.
ஆண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண் திருப்தி அடைந்தாங்களான்றதை கரெக்டாக கண்டுபிடிக்கலாம்.
எப்படி சார் அது?
அதான் சொன்னேனேம்மா, உச்சகட்டம் என்பது மினிமம் பதினஞ்சு நிமிஷம், ஒரு பத்து நிமிஷம்.
சொல்லுங்க.
பெண் உறுப்பில் ஆண் உறுப்பு உராய்வு ஏற்படும் போது அவங்களுக்கு லூப்ரிகேஷன் அதிகமாக வரும். அந்த லூப்ரிகேஷன் அதிகமாக வரும்போது அவங்க உச்சம் அடைவாங்க. ஆனால் சில பெண்களுக்கு அந்த ஈரம் வர்றதுக்கு முன்னாலே ஆண்கள் ஏஞ்சி போயிடலாம். அர்த்தாச்சா? புரியுதா சொல்கிறது?
புரியுது சார்.
பெண்களுக்கு ஒரு கோகனட் ஆயில் மாதிரி ஒரு வந்து திரவம் சுரக்கும். அது இங்கிலீஷில் வந்து லூப்ரிகேஷன் சொல்லுவாங்க. அது எப்போ வரும் அப்படின்னா, கணவன் வந்து செக்ஸ் பண்ண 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 தான் அந்த லூப்ரிகேஷனே வரும். ஆனால் நிறைய பெண்களுக்கு அது வர்றதுக்கு முன்னாலே ஏஞ்சி போயிடுறீங்க. அப்போ எப்படி பெண்கள் உச்சக்கட்டம் அடைய முடியும்? அவங்க திருப்தி அடைஞ்சாங்களா இல்லையான்னு இது வரைக்கும் நீங்கள் கேட்டு பாருங்கள். உங்கள் மனைவியை வெளிப்படையாக சொல்லுவாங்க, நான் திருப்தி அடையலைன்னு. ஏன்னா அது மாதிரி ஆண்கள் நிறைய பேர் இருக்கீங்க. திருப்தி அடையாத பெண்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னா வேதனை அடைவார்கள். வெளிப்படையாக சொல்கிறேன், மனநிலை எப்படி தெரியுமா இருக்கும்? ரொம்ப ஏதோ வந்து ஒரு பாரத்தை வந்து இதயத்தில் வச்ச மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு ஒரு வலியோடு இருப்பாங்க. முழுமை அடையலை, ஷார்ட் பண்ணி விட்டுறீங்க, வேடிக்கை பார்க்குறீங்க. அது மகா மகா தப்பு. ஒரு பெண் அப்படின்னா அந்த பெண் முழுமை அடைகிற வரைக்கும் நீங்கள் செய்ய தகுதியாக இருக்கீங்களான்னு இப்போ இந்த நேயர்கள் ப்ரோக்ராம் பார்த்துருக்கீங்க, யோசனை பண்ணி பாருங்கள். பெரும்பாலும் இருபது பர்சன்ட் திருப்தி அடைகிற ஆண்கள் இருக்கீங்க, திருப்திப்படுத்துகிற ஆண்கள் இருக்கீங்க. எண்பது பர்சன்ட் ஆண்கள் அப்படி இல்லவே இல்லை. உங்கள் மனைவிகிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, நான் சரியாக நீ பண்ணவே இல்லை.
அது எதனால சார் அந்த மாதிரி?
நிறைய ஆண்களுக்கு ஆண்மை போயிடுச்சு, நிறைய ஆண்களுக்கு சர்க்கரை வந்துருச்சு. என்ன வந்துருச்சு
சர்க்கரை இருந்தா கூட அது
மேடம்? சர்க்கரை வியாதி இல்லாத வரைக்கும் முழுமையாக ஆண்மையோடு இருக்காங்கம்மா. சர்க்கரை வியாதின்னு ஒன்று வந்துச்சுன்னா ஆண்மை குறைவு வருது.
அப்போ அப்போ சர்க்கரை வியாதி இருக்கிற ஆண்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டம்னு சொல்றீங்க.
ஆண்மை குறைவு வந்தால் கஷ்டம். ஆனால் கண்ட்ரோல் பண்ணணும்.
ஓ!
சர்க்கரை வியாதி உள்ளவங்க செக்ஸ் பண்ணாமலாம் இல்லை, பண்ணுறாங்க, டயட்டில் இருக்காங்க, டேப்லெட் எடுத்துக்கிறாங்க, உடற்பயிற்சி செய்கிறாங்க.
கண்டிப்பா.
இது மூணு இருந்தாவே போதும், ஆண்மை மீண்டு வரும்.
ம்.
ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு உடற்பயிற்சி செய்கிறதுக்கு டைம் இல்லை,
சாப்பிடுறதுக்கே டைம் இல்லாத மாரி தான் போயிட்டுருக்கு.
டயட்டை மெயின்டைன் பண்ணுறதுக்கு டைம் இல்லை, மாத்திரை போடுறதுக்கே டைம் இல்லை. ஒருவேளை மாத்திரையை விட்டுட்டு போய் ஆப்ஜெக்ட் யோசனைப்பா, ஐயோ மாத்திரை சாப்பிடாம வந்துட்டுமே அப்படின்னு. அது மாதிரி நிறைய ஆண்கள் இருக்காங்க.
உண்மதான் சார்.
அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உறுப்பு துமாந்தோடு தான் இருக்கும்.
ம்.
துமாந்தோடுனா நான் விரல் வச்சுக்கிறேன் பாருங்க, இந்த சைஸாக இருக்குது, இதை வச்சுட்டு எதுவும் பண்ணவே முடியாது உங்களால். அது வரணும், ஏழு எட்டு ஒம்போதுன்னு வரணும், நீண்டு வரணும். நீண்டு வந்தால் தான் உள்ளே வெளியே, இல்லைன்னு வச்சுக்கோ உள்ளேயும் போகாது வெளியேவும் வராது. இப்படி இருந்தால் ஆண்கள் என்ன பண்ண முடியும்? ஏன் மேடம் சிரிக்கிறீங்க?
ஒண்ணுமே பண்ண முடியாது சார்.
எதுவும் பண்ண முடியாது. அப்போ அந்த பெண் என்ன பண்ணும்?
இல்ல உண்ம.
கண்ணீர் தான் வடிக்கணும்.
கண்டிப்பா.
ஆண்களுக்கு பொசிஷனே பண்ணுறதுக்கு டைம் இல்லை. இப்போ பலவிதமான பொசிஷன் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா நம்ம?
ஆமா.
எவ்வளோ பொசிஷன்மா இருக்குது, விதவிதமாக போட்டி போடலாம் பொண்டாட்டியை. ஆனால் விதவிதமாக போட்டி போடுறதுக்கு டைம் வேணும்ல. நீ தான் விட்டுட்டு ஏஞ்சி போறியாங்க போட்டி போடுறது.
<laughs>
சொல்றது புரியுதுங்களா? ஒரு பெண் அப்படின்னா மனைவி தெய்வத்துக்கு சமமானவங்க.
ம்.
நம்ம வீட்டில் அவங்கள மகாலட்சுமின்னு சொல்கிறோம்.
கண்டிப்பா சார்.
அவங்க இல்லைன்னா குடும்பமே இல்லை. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எதையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. கணவன் ஆசையாக ஒரு பத்து நிமிஷம் அன்பாக பேசுவாரா, ஒரு பத்து நிமிஷம் பாசமாக இருப்பாரா, ஒரு பத்து நிமிஷம் இல்லை அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் எங்கேயாவது வாக்கிங் ஜாக்கிங் இட்டுன்னு போயிட்டு பார்க்கில் ஜாலியாக பேசிட்டு வருவாரா, இப்படி ஒரு ஏக்கத்தோடு தான் இருப்பாங்களே தவிர எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது வேணும் இது வேணும் கேட்க மாட்டாங்க.
உண்ம. உண்மதான் சார். கண்டிப்பா.
பெரும்பாலும் செக்ஸ் பண்ணும்போது கொஞ்ச நேரமாவது பண்ணணும்.
சரிங்க சார். இப்போ ஆண்கள் பத்தியே சொன்னீங்க. இப்போ பெண்களுக்கே அந்த ஒ சில பேருக்கு வந்து அந்த இஷ்டம் இல்லாம இருக்கு இல்லையா செக்ஸ பத்தி. அப்ப அவங்களுக்கு என்ன சொல்லுவீங்க?
பெண்களுக்கு.
சில பேருக்கு செக்ஸ பத்தி வந்து இன்ட்ரெஸ்ட்டே இல்லாம இருப்பாங்க.
அப்படியா
ஆமா. இருக்காங்க. நெறைய பேர் என் ஃபிரெண்ட்ஸ்லயே கேள்வி சொல்லியிருக்காங்க.
அப்படிங்களா?
இதுக்கு நான் என்ன பதில் சொல்றதுன்னு சொல்லுங்க.
அப்போ நான் சொல்கிறது அது விஷயத்தை சொல்லிட்டுங்களா?
சொல்லுங்க.
பெண்கள் வந்து திருமணம் ஆகிட்டு விருப்பம் இல்லைன்னா கணவன் தான் காரணம். ஏன் சொல்லுங்கள்?
தெரியல. சொல்லுங்க.
இப்போ நான் ஒரு உதாரணம் சொன்னேன். மனைவி கிட்ட செக்ஸ் பண்ணுறாரு, ரொம்ப நேரம் செஞ்சுட்டா அந்த பெண் மறுபடியும் வருவாங்க, இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்குவாங்க. நீங்கள் வந்து ஒரே நிமிஷத்தை விந்து விட்டுட்டு ஏஞ்சி போயிட்டீங்கன்னா மறுபடியும் அவங்களுக்கு விருப்பம் இருக்காது.
ம்.
ஏன் விருப்பம் இருக்காது சொல்லுங்கள்?
தெரியல சார்.
உணர்ச்சியை தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்குற இடத்துக்கு நான் மறுபடியும் வரவே மாட்டேன். சொல்லிட்டு புரியுதுங்களா?
ஆ புரியுது சார்.
ஒன்று முழுமையாக பண்ணு, இல்லைன்னா தயவுசெய்து என்னை விட்டு, எனக்கு வேணவே வேணாம் செக்ஸு அப்படி சொல்கிற பெண்கள்லாம் இருக்காங்க. அதில் உங்கள் ஃப்ரெண்டுங்க இருப்பாங்க.
கண்டிப்பா.
ஏன்னா என் வீட்டுக்காரன் சரியாக பண்ணுறதில்ல, செக்ஸ் பண்ணுறதில்ல, உணர்ச்சியை தூண்டி விட்டுறாரு, நான் வேதனை அடையிறேன், அந்த வேதனையும் எனக்கு வேணாம், நீ பண்ணவே பண்ண வேணாம், ஒன்று ஒழுங்காக பண்ணு, இல்லை எனக்கு வேணாம் அப்படின்ற பெண்கள் இருக்காங்கல்ல, அதில் உங்கள் ஃப்ரெண்டுங்க யாராவது இருக்கலாம். ஏன்னா அவங்க வீட்டுக்காரர் சரியாக பண்ணியிருக்க மாட்டார்.
ஐயோ!
அதாவது ஆண்களே, நான் வெளிப்படையாக சொல்கிறேன், பெண்கள்லாம் வந்து எந்த குறையும் இல்லை. ஒரு சில பெண்களுக்கு அது பெண்மைத்தன்மை குறைஞ்சிருக்கும். ஒரு சில பெண்களுக்கு நான் சொல்கிறது நூற்றில் ரெண்டு பேரில் ஒருத்தர். ஆனால் கணவன் அருமையாக பண்ணிட்டீங்கன்னா அவங்க அருமையான பெண்கள். நீங்கள் எப்படி படுக்க சொன்னாலும், எப்படி குனிய சொன்னாலும், எப்படி நிமிர்ந்து நிற்க சொன்னாலும், எப்படி பொசிஷன் சொன்னாலும் அவங்க ரெடி. ஆனால் பொசிஷன் பண்ணுறதுக்கு ஒவ்வொருத்துக்கும் ஒரு ரெண்டு நிமிஷமாவது டைம் வேணும். ரெண்டு நிமிஷம் நான் சொல்கிறது. இப்போ டாக் பொசிஷன் குனிகிறாங்க, நீங்கள் பண்ணுறீங்க, ஒரு ரெண்டு நிமிஷமாவது பண்ணாதான் அது ஒரு பொசிஷன். நின்றுனே பண்ணணும் ஒரு ரெண்டு நிமிஷம், படுத்துக்கின்னு பண்ணணும் ஒரு ரெண்டு நிமிஷம். இப்போ இப்படி நிமிஷம் நிமிஷமாக பண்ணுறதுக்கு பொசிஷன் இருக்குது. இப்போ ஒரு நிமிஷத்துலேயே விந்து விட்டுட்டு பிறகு அப்புறம் எது பொசிஷன் இருக்குது? இல்லவே இல்லை. இதுதான் பிரச்சனையே பெண் ஆண்களுக்கு. அதாவது இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான். நான் வெளிப்படையாக சொல்லுவேன், மனைவியை திருப்திப்படுத்த முடியாத ஆண்கள் நிறைய பேர் இருக்கீங்க. பெண்களுடைய லைஃப் வீணாக்குறீங்க. பெரும்பாலும் சர்க்கரை வந்த உடனே சர்க்கரையை கண்டுக்கிறது இல்லை. வெளிப்படையாக சொல்கிறேன்.
சர்க்கரைங்க பெரும்பாலும் எல்லா ஆண்களுக்குமே வருதா?
எல்லாருக்கும் நூற்றில் வந்து இப்போலாம் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தில் அஞ்சு பேர் இருக்கிறாங்கம்மா. மூணு ஆண்களுக்கு சர்க்கரை வந்துடுது, ரெண்டு பேருக்கு இல்லை. சர்க்கரை என்பது டைமுக்கு சாப்பாடின்மை,
நான் அதுக்கான தீர்வு சொல்லுங்க. கண்டிப்பா அவங்க வந்து
டைமுக்கு சாப்பாடின்மை, டைமுக்கு தூக்கமின்மை, மன அழுத்தம், மன உளைச்சல், இதுக்கெல்லாம் ஆளானவங்களுக்கு சர்க்கரை வந்துடுது. இந்த சர்க்கரை வியாதி வந்தவொடனே அடிக்கடி யூரின் போவாங்க, அது டயர்டு. சர்க்கரை வியாதி வந்தோடனே பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல், உணவு கண்ட்ரோல். டாக்டர் சொல்லிடுவார், இதை சாப்பிடாத, அதை சாப்பிடாத, இதை சாப்பிடாதன்னுவார். அப்போ என்ன பண்ணுறாரு, வாயை கட்டுப்படுத்துறாரா, அவருக்கு அது தேவையான கலோரி போடுறதில்லை.
அப்போ நீங்க என்ன சாப்பிடணும்னு சொல்றீங்க?
நான் நிறைய சொல்லிடுவேன், சர்க்கரை வியாதி உள்ளவங்களுக்கு உடற்பயிற்சி செய்யுங்க.
கண்டிப்பா.
உடற்பயிற்சி செஞ்சாவே பண்ண மாட்டேன்றாங்கம்மா.
அது எனி டைம் அது வந்து அவசியம் தானே?
தூங்கி ஏஞ்சி அஞ்சு மணிக்கு வாக்கிங் போனோம், அவர் ஏஞ்சிக்கிறதே ஏழு மணி எட்டு மணி தான் ஏஞ்சிக்கிறாரு.
கண்டிப்பா.
இதெல்லாம் சாப்பிடணும், இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, சில விதிமுறைகள் இருக்குது. கண்டதையும் சாப்பிடுவார், அது மாதிரி இருக்கக்கூடாது. ரெண்டாவது மன அழுத்தம் அதிகமாக இருக்கக்கூடாது, அதிகமாக ஹார்ட் ஒர்க் இருக்கக்கூடாது. டே டே ஷிஃப்ட் பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, பகல்லே டியூட்டி செய்வார், நைட்டு டியூட்டி செய்வாங்க.
நைட்டு.
சில பேர் பகல் டியூட்டி செய்வாங்க, நைட்டில் ரெஸ்ட் எடுத்துக்குவாங்க. ஆனால் நைட் டியூட்டி செய்து பகலில் ரெஸ்ட் எடுக்க முடியாது. ஃபோன் வரும், அந்த ஃபோன் ஒன்று கையில் வச்சுக்கிறோமே, அது அடிக்கடி வரும், பேசணும், போகணும், அந்த தூக்கம் கெட்டு போகுது.
கண்டிப்பா உங்க உங்களோட சேனல் பாக்குற எல்லாருக்குமே வந்து இப்போ ஒய்ஃபை தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு போயிடுச்சு. நிஜமா பாக்குறவங்க அவங்களுக்கு உங்க சேனல் பாக்குற எல்லாருக்குமே ஆண்களுக்கு வந்துட்டு நல்ல ஒரு கண்டிப்பா
ஒரு அவேர்னஸ் தானம்மா. நாங்கள் எவ்வளோ முறை சொல்லிட்டோம், நீங்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் சேனலே நடத்துகிறோம். இதனால் நம்மளுக்கு ஒன்றும் இல்லை. ஆண்களுக்கு அட்வைஸ் பண்ணுறோம்.
சூப்பர்.
அந்த அட்வைஸ் கேட்டாங்கன்னா ஃபேமிலி நல்லா இருக்க போகுது. ஃபேமிலி நல்லா இருந்தால் குடும்பம் நல்லா இருக்க போகுது.
எல்லாமே நல்லா.
புரியுதா? ஃபேமிலியில் ரன் பண்ணுவார், வேலைக்கு போவார், சம்பாதிப்பார், பொண்டாட்டி சந்தோஷமாக வச்சுக்குவார், குடிக்க மாட்டார். நான் தான் குடித்தா ஆண்மை போய்ட்டு சொல்கிறேனே, கைப்பழக்கமான ஆண்மை போய்ட்டு சொல்கிறேனே, அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அப்போ அவங்க நல்லா தெளிவாயிடுறாங்க, ஆரோக்கியமாக இருக்கிறாங்க. அதாவது இளைஞர்களே, மோ மோனிகா கேட்குற கேள்வி என்ன கேள்வினா, பலவிதமாக பொசிஷன் இருக்குது, அதெல்லாம் பண்ணுற ஆண்களுக்கு மனைவி திருப்தி அடைஞ்சாங்களா கணவன் திருப்தி அடைஞ்சாங்களா தெரியாது, அது எப்படி கண்டுபிடிக்குதுன்றாங்க. கண்டே பிடிக்க தேவையில்ல. நீ ஒரே நிமிஷத்தில் விட்டால் மனைவி திருப்தி இல்லை, சீக்கிரமாக ஏஞ்சி போயிடுற, அப்புறம் அதே கண்டுபிடிச்சிடலாம் மனைவி திருப்தி இல்லை அப்படின்னு. அப்போ உனக்கு எப்படி திருப்தி இருக்கும்? ஒரு நிமிஷத்தில் விட்டா உனக்கும் ஆசை இருக்கும், ரொம்ப நேரம் செய்ய நினச்சி தான் கிட்ட போவேன், ஆனால் டக்குன்னு வந்துடும், உனக்கே ஃபீலிங் வந்துடும். அது மாதிரி தயவுசெய்து உள்ளவங்க, இது மாதிரி பிரச்சனை உள்ளவங்க ரொம்ப நேரம் செய்யணும், என் மனைவியை ஒரு முறை செய்யணும், ரெண்டு முறை செய்யணும், பல பொசிஷனில் புரட்டி போட்டு எடுக்கணும் அப்படின்னு ஆசை இருந்தால் என்கிட்ட வாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சமையல் மந்திரத்தில் செய்கிற சில உணவுகள் செஞ்சு சாப்பிட்லாம். சப்போஸ் அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்காத பொருள் அப்படின்னா நான் அதுக்கு மருந்து வச்சுருக்கேன். லேகியமாகவும் மாத்திரைகளாகவும் சூரணமாகவும் உறுப்பு பெருசாகிறதுக்கு ஆயிலாகவும் இப்படி பலவிதமான மருந்துகள்லாம் நம்மகிட்ட இருக்குது. அதை நீங்கள் எடுத்து சாப்பிட்டீங்க அப்படின்னா ஒரு முறை செய்யலாம், ரெண்டு முறை செக்ஸ் பண்ணலாம், மனைவியை உச்சக்கட்டம் வரைக்கும் கொண்டு போய் விடலாம், உறுப்பு வலிமையாக நிற்கும், சர்க்கரை கட்டுப்படுத்தலாம், முழு ஆண்மையோடு இருக்கலாம். இதுக்கு உண்டான தீர்வு இந்த samayal manthiram மூலிமா என்கிட்ட மருந்து மாத்திரைகள் இருக்குது. இதை பார்க்குறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், அப்பாயின்மெண்ட் வாங்க, நேராக வாங்க, உங்களை சரி பண்ணி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு.
இப்போ எல்லாருமே வந்துட்டு நார்மலா இவர் பேசுறத வச்சு ஐயோ செக்ஸ் ஸ்டார்ட் பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி சில பெண்கள் அதை தட்டி விட்டு போயிருக்காங்க. நான் பார்த்துருக்கேன் நிறைய பேர்கிட்ட வந்துட்டு உங்களோட யூடியூப் சேனல் பார்க்குறப்போ நான் நிறைய கேர்ள்ஸ் வந்து இவர் வந்து செக்ஸை பத்தி தான் பேசுவாரு, நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு என்கிட்டயே சொல்லியிருக்காங்க. இன்ஸ்டாகிராமோட மோசமா எதுவுமே பேச கிடையாது. ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் அவர் வந்து ஹெல்த் விஷயத்தை தான் சொல்றாரு. ஸோ அந்த ஹெல்த் விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் தான் நமக்கு வந்து அவர் சொல்லியிருக்கிறது எல்லாமே. இது நம்மளுக்கு இவ்வளோ தூரம் எக்ஸ்பிளைன் பண்றதே ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய விஷயம். ஏன்னா நிறைய பேர் சுகர்ல கஷ்டப்படுறதை நான் பார்த்துருக்கேன். நிறைய பேர் வந்துட்டு வந்தா தூங்கணுமா எந்திரிச்சு போனோமான்ற மாதிரி கூட நிறைய பேர் நம்ம கிட்ட பேசிட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ்லேயே நிறைய பேர் சொல்றாங்க, இதை நம்ம கேட்டிருக்கோம். ஆனா இவர் இவ்வளோ விஷயங்கள் நம்மளுக்கு வந்து சொல்லும் பொழுது கண்டிப்பாவே சார் வந்து ரொம்ப பாராட்டணும். ஸோ ரொம்ப நன்றி சார், ரொம்ப நல்லா பேசுனீங்க, ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கீங்க.
நன்றி. தேங்க்யூம்மா. Thank you thank
ஸோ இதுக்கான தீர்வுகள் வந்து அடுத்த செக்மெண்ட்ல பார்க்கலாம். இன்னைக்கு பிரச்சனைக்கான தீர்வு என்ன காண போறோமா, இல்ல என்ன பார்க்க போறோமா, என்ன செய்ய போறோமான்னு கூட எனக்கு தெரியாதுங்க. அது நம்ம டாக்டர் சாருக்கு தான் தெரியும். ஸோ அவர் வைக்கிற ஒவ்வொரு விதமான பேருக்கு நானே கிறுக்கல் ஆயிடுவேன் போல இருக்கு.
you.
ஸோ கண்டிப்பா சார் வைக்கிற பேர் நான் உங்ககிட்ட எக்ஸைட்டா சொல்ல தான் போறோம், பாருங்க நீங்களே.
அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய டிஷ்ஷு நேம் வந்து பார்த்திங்கன்னா, ஆசை அறுபது மோகம் முப்பது அமுக்குரா கிழங்கு போண்டா. ஏம்மா என்னாச்சு?
இல்ல சார், அது என்ன சார் அமுக்குறா கிழங்கு போண்டானா?
ஆ,
அப்படி ஒரு அமுக்குறா கிழங்குன்னு ஒண்ணு இருக்கா சார்?
அமுக்கரா கிழங்கு, நிலப்பானை கிழங்கு, பூமி சக்கரை கிழங்கு, கருட கிழங்கு, கோரை கிழங்கு. கிழங்குல இத்தனை வகை இருக்குது. விதையில ஆல விதை, அரச விதை, அத்தி விதை.
அதான் சார் எனக்கா வந்து கரெக்டா நீங்க சொல்றது பார்த்தா அமுக்குற போண்டானா அது என்ன சார், என்ன சார் லாஜிக்?
மனைவியை கணவன் அமுக்க வேண்டும், கணவன் மனைவியை அமுக்க வேண்டும். ஓகேவா?
புரியுதா? இப்போ இதுக்கு தேவையான, ஆமாம்,
ஓகே, அமுக்குற போண்டா, அமுக்குற போண்டா வர்ற அமுக்குற போண்டா,
அமுக்குறா கிழங்கு போண்டா.
அமுக்குற கிழங்கு போண்டா.
கிழங்கு, ஆமாம்.
சரி,
என்னென்ன இதில் செய்ய போகிறோம் அப்படின்னா, அமுக்கரா கிழங்கு பொடி, ஜாதிக்காய் பொடி, நெல்லிக்காய் பொடி, ஆனியன், வெள்ளரி விதை, பச்சை மிளகாய், புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, கடலை மாவு, இதெல்லாம் சேர்த்து ஒரு மிக்சிங் பண்ணி ஒரு போண்டா. இதுக்கு தேவையானது அடுப்பு பற்ற வைங்க, எண்ணெயை ஊற்றுறோம். கடலை மாவு, போண்டா செய்யக்கூடிய மாவு எடுத்துட்டோம். ஆனியன் மிக்ஸ் பண்ண போகிறோம். வெள்ளரி விதையை மிக்ஸ் பண்ணுறோம். பச்சை மிளகாய் மிக்ஸ் பண்ணுறோம்.
பச்சை மிளகா மட்டும் கையில எடுக்க முடியல இல்ல சார்?
ஆமாம், காரம் அதிகமாக இருக்கும். அடுத்து புதினா,
போண்டாயை விடவா? கொஞ்சம் கொஞ்சமா
கொத்தமல்லி, கருவேப்பிலை, அமுக்குரா கிழங்கு.
சார், அது எவ்வளவு போடணும்னு பொடி வகைகள்லாம் வந்து ஒரு
அளவு குறிப்பிட்ட அளவு டாக்டர் ஆலோசனை படி தான் சாப்பிடணும். அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டாலும் அமிர்தமும் விஷம் சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்போ அடுத்து நம்ம இந்த போண்டாவுக்கு
வாட்டர்
வாட்டர் விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணுறோம்.
நல்லா அமுக்கி பிசையணும்.
எதம்மா பெய்கிற
அமுக்குற போண்டா கீரை சார்,
பெய்கிற நீ எதை பெய்கிற?
அமுக்குற போண்டா கீரை.
நமக்கு தானே பெய்கிற.
ஆமாம் சார்.
சரி சரி, வேறு ஏதாவது பெய்யுறியான்னு பார்த்தேன்.
இல்லை சார்.
சால்ட்டு போடவே இல்லை, சால்ட்டு கொஞ்சம் போடுங்கம்மா. போண்டா மாவு செஞ்சாச்சு.
என்ன சார்? அமுக்குற போண்டா பாருங்க, அமுக்குற போண்டாவை இப்படிதான் எடுத்து இப்படிதான் அமுக்கணும்.
அமுக்கிற போண்டா
போடலாமா சார்?
பார்த்து கையில் பார்த்துமா. அமுக்கிற போண்டா சர்க்கரை வியாதி உள்ளவங்க, ஆண்மை குறைவு உள்ளவங்க, உறுப்பில் வந்து புண்ணு வடியுது, சீடு வடியுது, எனக்கு கொப்பளம் வருது, என்னால் செக்ஸ் பண்ண முடியல, அது மாதிரி இருக்கிறவங்களாம் இந்த போண்டா செஞ்சு சாப்பிட்டு அந்த புண்ணை ஆற்றி கொள்ளுங்கள்.
அமுக்குற போண்டா
ரெண்டாவது, தவறான முறையில் போய் செக்ஸ் பண்ணாதீங்க. ஆண்மை அதிகரிக்கிறதுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அமுக்கரா கிழங்கு, நிலப்பானை கிழங்கு, பூமி சக்கரை கிழங்கு, கருடங்கிழங்கு, கோரைக்கிழங்கு, பூனைக்காளி விதை, ஓரித தாமரை, நீர்முள்ளி விதை, ஆல விதை, அரச விதை, அத்தி விதை, இலந்த விதை, முருங்கை விதை, ரஸ்தாளி வாழைப்பழம், பேய் வாழைப்பழம், நேத்திர வாழைப்பழம், பூ வாழைப்பழம், செவ்வாழைப்பழம், குங்குமப்பூ, ரோஜாப்பூ, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, அக்குருட்டு, ஜாதிகா, மாசிகா, காசிகா, கடுக்கா, பூர்ண சுந்தரோதயம், முசிலி, இது மாதிரி நிறைய மூலிகை உணவு மூலிமா ஒரு மனுஷனுக்கு பிரச்சனை, ஆண்மை பிரச்சனை, நரம்பு பிரச்சனை, செக்ஸ் பண்ண முடியல, எனக்கு சர்க்கரையினால் நரம்பெல்லாம் வலுவடைந்து போச்சு, என்னால் வந்து பொண்டாட்டியை சந்தோஷமாக வச்சுக்க முடியல அப்படின்னு ஒரு இருக்கிறவங்க இந்த மாதிரி பொடிகள்லாம் இயற்கை முறையில் நிறையா இருக்குது. நாங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மூலிகையும் பதப்படுத்தி பக்குவப்படுத்தி நாங்கள் வந்து அழகாக வந்து பக்க விளைவுகள் இல்லாமல் மூலிகை உணவு மாதிரி நாங்கள் கொடுக்குறோம். இப்போ இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்லாம். செஞ்சு சாப்பிடும்போது அளவு கொஞ்சம் அதிகமானாலும் பிரச்சனை தான்.
எப்படி சாப்பிடணும்னு தெரியாமல் சாப்பிடக்கூடாது. மருத்துவ ஆலோசனை பண்ணி தான் மருந்தே சாப்பிடணும். ஒரு மருந்து நம்ம சாப்பிட்றோம்னா ஆலோசனை பெறணும். அதுக்கு தான் என் கீழே என் நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த நம்பருக்கு கால் பண்ணி இது எப்படி சாப்பிடணும்னு கேளுங்க. சப்போஸ் இது உங்களால் செய்ய முடியாது, ரெகுலராக போண்டா சாப்பிட முடியாது, எனக்கு கொலஸ்ட்ரால் இருக்குது, எனக்கு பிபி இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், அழகாக இதை கேப்சூல் வடிவில் தரேன், மாத்திரை வடிவில் தரேன், லேகியமாக தரேன், பவுடராக தரேன். இது மாதிரி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னாவே உங்களுடைய ஆண் உறுப்பு நல்லா பெருசாகும், ஆண்மை அதிகமாகும், நீண்ட நேரம் செக்ஸ் பண்ணலாம், உறுப்பு ரொம்ப வந்து வலிமையாக இருக்கும். ஒரு நைட்டுக்கு ரெண்டு வாட்டி பண்ணலாம், மனைவியை போதும் விடுங்கன்றாலும் செக்ஸ் பண்ணலாம். அப்படியே சப்போஸ் உறுப்பில் புண்ணு இருக்குது, சீவாக இருக்குது, என்னால் செக்ஸ் பண்ண முடியலன்னா அதுக்கும் ஆயில்மெண்ட் வச்சுருக்கோம், கிரீம் வச்சுருக்கிறோம். இதெல்லாம் தடவுனீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக செக்ஸ் லைஃப்பை நல்லா என்ஜாய் பண்ணலாம். என்னம்மா போண்டா சுட்டுனே இருக்கிற? போண்டா ஆயிடுச்சா?
சார் அமுக்கிட்டே இருக்கு.
அமுக்கிட்டே இருக்கிறியா? அமுங்குந்து போக தான் போண்டா சுட்டுனுக்கிறீங்க.
இப்போ இந்த போண்டாவை பொண்ணு ஒருவலா எடுக்கலாமா இல்ல நல்லா?
நல்லா அழகாக போண்டா வெந்துச்சா?
ஆமா சார். இந்த போண்டா பேர் வந்து பாத்தீங்கன்னா அமுக்குரா கிழங்கு.
கிழங்கு.
ஸோ இது கிழங்கு நமக்கு தெரியாது, தப்பாவும் நம்ம சொல்ல முடியாது. கிழங்கோட பேர் சார் எவ்வளோ அழகா சொல்லியிருக்காரு. அமுக்குரா போண்டா அப்பெல்லாம் ஒரு ஆசை அறுபது நாள் மோ மோகம் முப்பது நாள்னு சொல்லுவாங்க.
ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள், அது மாதிரி இருக்காமல் ஆசை வருஷம் ஃபுல்லாக இருக்கணும்,
அதெல்லாம் இருக்காம ஆசையை வருஷம் ஃபுல்லா இருக்கணும்னு நினைச்சா இந்த மாதிரி அமுக்குரா கீரை போண்டா சாப்பிட்டீங்கன்னா,
வயது இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருக்கணும். அதுக்காக தான் அந்த அமுக்குற போண்டா.
ஸோ சில பேர் வந்து இது ஸ்நாக்ஸாக எடுக்கணும்னு நினச்சி இது எல்லாமே ஹெல்த்தான ஒரு ஃபுட்டு தான்.
ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள் இல்லாமல் வருஷம் ஃபுல்லாக மனைவியோட சந்தோஷமாக இருக்கணும். நீண்ட நாள் வந்து மனைவிட்ட தாம்பத்தில் ஈடுபடணும். உறுப்பினுடைய வலிமை அதிகமாகணும். ஒரு முறை ரெண்டு முறை எல்லா பெண்களுக்கும் ஆசை உண்டு, எல்லா ஆண்களுக்கும் ஆசை செக்ஸ் பண்ணணும்னு. அதால் அந்த செக்ஸில் குறை இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த உணவு செஞ்சு வச்சுருக்கோம்.
உணவு இல்லை சார், அமுக்குரா கீரை போண்டா
உணவு தான் அமுக்குரா போண்டா. ஆனால் இது உணவே மருந்து, மருந்தே உணவு. ஓகேவா?
கரெக்ட்.
இதை சாப்பிடும்போது முழுமை ஆன்ம சக்தி கிடைக்கும். சப்போஸ் இப்பயும் சொல்கிறேன், சப்போஸ் செய்ய முடியாதவங்க, செய்ய தெரியாதவங்க அளவு அதிகமாக போடக்கூடாது. அதாவது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, கீழே இருக்கிற என் நம்பருக்கு கால் பண்ணி, சார் இது மாதிரி இந்த மருந்து வேணும் அப்படின்னா நாங்கள் கேப்சூலாக ச தரோம், லேகியமாக தரோம், மாத்திரையாக தரோம். ஒரே ஒரு கேப்சூல் போட்டால் போதும், ரொம்ப நேரம் செய்யலாம். அது மாதிரி மாத்திரைலாம் வச்சுருக்கேன். ஒரு நைட்டு ரெண்டு வாட்டி செய்யலாம், அது மாதிரி கேப்சூல்லாம் வச்சுருக்கேன். ஆண் உறுப்பு பெருசாகிறதுக்கு ஆயிலெலாம் வச்சுருக்கேன். இதெல்லாம் நீங்கள் அப்படியே கரெக்டாக வந்து என் நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா அப்பாயின்மெண்ட் தருவேன். எல்லா ஊரும் தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா மாநிலத்திலையும் மாவட்டத்துலேயும் நான் வந்து எங்கள் சிகிச்சை இருக்குது, நீங்கள் ஆலோசனை பெறலாம்.
டாக்டர் பழனியின் ஆலோசனை.
வழக்கம் போல நம்ம சேனலுக்கு நிறைய விதவிதமான லெட்டர்ஸ் வந்திருக்கு சார், படிச்சிடலாமா?
படிங்கம்மா.
ம். சார் வணக்கம். நான் samayal manthiram நிகழ்ச்சியை தினமும் பார்ப்பேன். நிகழ்ச்சியில் எல்லாருக்கும் இந்த சமையல் பயனுள்ளதாக உள்ளது. எனக்கு ஒரு பிரச்சனை நீண்ட நாட்களாக என் ஆண் உறுப்பில் அடிக்கடி புண்ணாகுது. இன்னும் ஒருத்தர் லெட்டர் போட்டிருக்காங்க சார்.
புண்ணாகுது.
எஸ். வெடிப்பு வருது, புண்ணாகுது. என்னால் வந்து திருமணம் அப்புறம் செக்ஸ் வச்சுக்க முடியுமா, இல்லை செக்ஸ் பண்ண முடியுமான்னு நிறைய இல்ல கேள்விகள் இதில் கேட்டிருக்காங்க சார்.
அதாவது பெரும்பாலும் சர்க்கரை வியாதி உள்ளவங்களுக்கு தான் வெடிப்புலாம் உண்டாகுது ஒன்று.
ம். அந்த வெடிப்பு புண்ணு வர்றதுனால எனக்கு சுகர் இருக்குமா அப்படிங்கிறது தான்.
ரெண்டாவது அப்படின்னு அவர் கேட்குறாரு, சர்க்கரை இருக்குமா அதனால் வெடிப்படுதான்னு.
ஆமாம் சார்.
சில பெண்கள் தவறாக சில பெண்கள்கிட்ட தவறாக போன ஆண்களுக்கும் இது மாதிரி வெடிப்பு வரும். பால்வினை நோயின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். ஒரு ஆண் ஒரு பெண்ணுக்கிட்ட மனைவிகிட்ட மட்டும்தான் போகணும். ஒரு ஆண் தன் மனைவியை மட்டும்தான் நேசிக்கணும். ஆனால் ஒரு ஆண் மற்ற பெண்களை நேசித்தால் புண்ணும் வரும், வெடிப்பும் வரும், புண்ணில் உறுப்பில் சீவும் வரும், எல்லா வியாதியும் வரும். சர்க்கரையும் ஒரு காரணமாக இருக்கலாம். ஏன்னா சர்க்கரை உள்ளவங்களுக்கு பெரும்பாலும் ஆண் உறுப்பில் வெடிப்பு உண்டாகுது.
இது சர்க்கரைனால வருதுன்னு சொல்றீங்களா, இல்ல பல பெண்களா பெண்கள் கிட்ட போறதுன்னு சொல்றீங்களா?
அதாவது இல்லை, நீங்கள் கேட்குற கேள்வி, இவர் கேட்குற கேள்வி, எனக்கு உறுப்பில் புண்ணு வெடிப்பு இருக்குது, இது சர்க்கரையினால் வந்திருக்குமா அப்படின்னு அவருடைய கேள்வி.
ஓகே. அவரோட கேள்வி.
ஆனால் என்னுடைய பதில் என்னென்னா, நிறைய ஆண்களுக்கு சர்க்கரையினாலும் வருது, தகாத உறவுனாலும் உறுப்பில் வந்து புண்ணு, வெடிப்பு, சீவு, ரத்தம் எல்லாம் வருது.
தகாத உறவுகளால வருது வருதுன்றீங்க. வெடிப்பு எல்லாம் வருதுன்றீங்க. ஓகே.
அதால் சர்க்கரையும் ஒரு காரணம். சர்க்கரை வியாதி உள்ளவங்களுக்கு அப்படி. இல்லை சர்க்கரையே இல்லை சார், ஆனால் புண்ணு எனக்கு உறுப்பில் வந்து புண்ணு இருக்குது அப்படின்னா அது பால்வினை நோய்.
ஓகே. தகாத உறவுனால படுற ஒரு விஷயங்கள் அது.
நிறைய ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி ட்ரையல் பார்க்குறானுங்க. ட்ரையல் பார்க்குற ஆண்களுக்கெல்லாம் புண்ணில் வந்து பார்த்திங்கன்னா உறுப்பில் வந்து புண்ணு இல்லை, சீவு வடியும், உறுப்பே யூஸ் இல்லாமல் போயிடும். அது நீங்கள் செஞ்ச பாவம் ஆகிடும். பொண்டாட்டிக்கு யார் துரோகம் பண்ணுறாங்களோ தன் மனைவியை மட்டுமே நேசிக்கணும். அடுத்தவங்க பொண்டாட்டி மேலே ஆசைப்பட்டாலோ இல்லை கல்யாணத்துக்கு முன்னே ட்ரையல் பார்க்குறதுன்னு போனாலோ உங்கள் உறுப்பு டேமேஜ் ஆகிடும், அது யூஸ்ஃபுல் இல்லாமல் போயிடும். ஃப்யூச்சரில் வந்து அது வியாதி உண்டாகி உங்கள் ஆண்மை இழந்து உங்களை உயிரையும் நேரி உயிரையும் உயிருக்கும் ஆபத்து உண்டாயிடும். நிறைய ஆண்கள் வந்து நூற்றில் ஒரு முப்பது பேர் பொண்டாட்டிக்கு உண்மையாக இருக்கிறாங்க, மனைவிக்கு இருக்காங்க.
உண்மையா இருக்காங்க.
எழுபது பேர் மனைவிக்கு துரோகம் பண்ணுறாங்க.
துரோகம்
அந்த துரோகம் பண்ணுறவங்களுக்கு பெரும்பாலும் இது மாதிரி புண்ணு வரும். ஏன் வருது? ஒருத்தனுக்கு ஒருத்தி தான், இன்னொருத்தர் இன்னொருத்தர்கிட்ட போனால் என்ன ஆகும்?
துரோகம் ஒருத்தனுக்கு ஒரு
அவங்களுக்கு நோய் தொற்று இவருக்கு பரவி உறுப்பில் புண்ணாகுது. இது நிறைய ஆண்கள் வருவாங்க. என்ன பிரச்சனை அப்படின்னா, எனக்கு கொப்பளம் வந்துச்சு, எனக்கு வெடிச்சிச்சு, எனக்கு கோடு வந்துருச்சு, எனக்கு கீஞ்சிச்சுலாம் வருவாங்க. என்ன தம்பி பண்ணேன்னு, சும்மா போனேன் சார், பசங்க சொன்னாங்கன்னு, அது போனதுலேருந்து தான் சார் எனக்கு மாதிரி ஆச்சுன்னுவான். அப்போ அதை வச்சு தான் நான் சொல்கிறேன்.
ம்.
எப்படி பசங்க சொல்கிறாங்க நம்மக்கிட்ட, சார் இது மாதிரி நான் எனக்கு சர்க்கரைலாம் இல்லை, எதுவுமே இல்லை, ஆனால் என் உறுப்பில் வந்து புண்ணு இருக்குது, கீஞ்சி இருக்குது, கோடு விதிச்சு, வெடிக்குது, வெடிப்பு உண்டு தான் சொல்லுவான்.
பசங்க சொல்றாங்க நம்மகிட்ட. எதுவுமே இல்ல. நான் ட்ரையல் பார்க்க போனேன்.
என்ன தப்பு பண்ணேன்னு கேட்பேன். உண்மையை சொல்லிவிடுவானுங்க. சார் இது மாதிரி ஒரு பொண்ணுக்கிட்ட ட்ரையல் பார்க்குது, நன்மை கூட்டணும் போனால் அந்த பொண்ணுகிட்ட காசு கொடுத்து தான் போனோம், போனால் இது மாதிரி ஆயிடுச்சு சார் அப்படின்னுவான். அப்போ தப்பு தானே?
தப்புதான் கண்டிப்பா. டாக்டர் நீங்க கேட்கறதுனால கரெக்ட்டா சொல்றாங்க.
ஆமாம். இப்போ அந்த தப்பானது இவர் தெரியாமல் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்குவார். இந்த விஷயம் அவனுக்கு தெரியும், இந்த விஷயம் தெரிஞ்சு மருந்து மாத்திரை சாப்பிட்டு சரியாயிடும் அப்படின்னு ஒரு நினப்பில் கல்யாணம் பண்ணுவார். அதுக்கப்புறம் அவருக்கு அந்த பொண்ணுக்கு அந்த பிரச்சனை வந்துடும்.
ம்.
பாலியல் நோயின்னு சொல்கிறாங்க, இதை ஹெச்ஐவின்னு சொல்லுவாங்க, எய்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் நான் சொல்கிறேன், ஒருத்தனுக்கு ஒருத்தி. விலை மாதர்கள் பெரும்பாலும் நீங்கள் காண்டம் யூஸ் பண்ணாமல் நிறைய ஆண்கள் அர்ஜென்ட்டுக்கு போயிடுறாங்க, பதத்தில் போயிடுறாங்க. அப்படி போனவங்களாம் நிறைய பேர் பாதிப்பு உண்டாயிருக்குது, ஆண்மையை இழந்து போயிடுறாங்க, உயிரை இழந்து போயிடுறாங்க. அதனால் தயவுசெய்து நண்பர்களே, இந்த அந்த பையன் அந்த தம்பி சொல்லியிருக்காரு, எனக்கு வந்து உறுப்பில் புண்ணு இருக்குது, வெடிப்பு இருக்குது, இது வந்து எதனால் வரும், சர்க்கரையினால் வருமா அப்படின்னு கேட்குறாரு. சர்க்கரைனால் வர்றது அது இயற்கை. பெரும்பாலும் சர்க்கரை கண்ட்ரோல் இல்லை அப்படின்னா சர்க்கரை அளவு முந்நூறு நானூறு ஐநூறு அப்படி போச்சுன்னா உறுப்புலாம் வெடிக்க வரும், புண்ணாகவும் செக்ஸ் பண்ண முடியாது. இது சர்க்கரையால் வர்றது. சர்க்கரையே இல்லை ஆனால் எனக்கு புண்ணு இருக்குது எப்படின்னா இதுதான் பிரச்சனை.
அப்ப அது கூட போகாம இருந்து இருந்தா என்ன பண்ணுவீங்க? ரெண்டு சைடும் இல்ல எனக்கு இது இந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னு வெடிச்சா என்ன பண்ண முடியும்?
வராது வராது, வாய்ப்பே இல்லை.
வராது.
ரெண்டாவது, உறுப்பை வந்து ஒவ்வொரு முறையும் குளிக்கும் போது சுத்தம் பண்ணணும். ஆண் உறுப்பை எப்பவுமே ஆண்களும் சரி பெண்களும் சரி, பெண் உறுப்பையும் ஆண் உறுப்பையும் ஒவ்வொரு முறையும் நீங்கள் சுத்தம் பண்ணால் அதில் இன்ஃபெக்ஷனே வராது, நோய் தொற்று வராது. ஆனால் நிறைய ஆண்கள் அப்படிலாம் இல்லை, குளிக்கும் போது சுத்தமான பண்ண மாட்டாங்க, யூரின் போனால் சுத்தம் பண்ண மாட்டாங்க. இது நிறைய ஆண்களுக்கு அது இன்ஃபெக்ஷன் ஆகும். அப்படி ஒரு காரணங்கள் வரலாம், அது வந்தால் உடனே போயிடும். ஆனால் நான் சொல்கிறது வந்தால் போகாது. பால்வினை நோயெல்லாம் உடம்புல ஊறி வைரஸ் கிருமி அட்டாக் ஆகி பெரிய பிரச்சனை உண்டாக்கும். அதாவது தயவு செய்து நான் கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், ஆண்கள் தன் மனைவியை மட்டும் நேசிங்க, மற்ற பெண்கிட்ட போகாதீங்க. சர்க்கரை இருக்கா உடற்பயிற்சி செய்யுங்க, உணவை கட்டுக்குள்ளே கொண்டு வாங்க, மாத்திரை மருந்துகள் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. இதுதான் இந்த லெட்டருக்கு உண்டான ஆலோசனை.
ஸோ அதுல தம்பி லெட்டர் போட்டிருக்கிறதுனால இந்த லெட்டர் பத்தி சார் ரொம்ப ஆலோசனை சொல்லியிருக்காரு இளைஞர்களே. இந்த லெட்டர் வந்து உங்களுக்கு நேரடியா கேட்க முடியல, இந்த சேனலை பாருங்க. கண்டிப்பா இந்த சேனலுக்கு வந்து லெட்டர்ஸ் போடுங்க. உங்களுக்கு கீழே இருக்கிற இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி பேசலாம். ஸோ டாக்டரை வந்து நீங்க கன்சல்ட் பண்ணலாம். நிஜமாவே உங்களுக்கு ஒரு பயனுள்ளதா இருக்கும். இதுக்கு மேல உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தா கீழே உள்ள அட்ரஸ்க்கு லெட்டர் போடுங்க.
செக்ஸ் பற்றிய சந்தேகம் மற்றும் கேள்விகள் இருந்தால் டாக்டர் பழனியின் ஆலோசனை நிகழ்ச்சியில் கேளுங்கள். உங்களின் அனைத்து கேள்விகளுக்கும் பதிலளிக்கப்படும். கேள்விகளை அனுப்ப வேண்டிய முகவரி: லைன் டாக்டர் எம் பழனி, ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரா herbal care private limited, number sixty one by eight A, Krishna colony, hundred feet road, Vadapalani, landmark nearby H D F C bank, Chennai twenty six. D P mail me official at Gmail dot com என்ற மெயில் வழியாகவும் உங்களின் சந்தேகங்களை அனுப்பலாம். உங்களின் அனைத்து கேள்விகளுக்கும் அடுத்தடுத்த நிகழ்ச்சியில் பதிலளிக்கப்படும். டாக்டர் பழனியின் samayal manthiram.